என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 2 பொது தமிழ் சிலபஸ்ல இருக்கிற இந்த தலைப்பு 99% பழைய புக்கு தான் படிக்கணும், பழைய புத்தகத்துல தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றதுக்கு சூப்பரான எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னா சொல்றேன், நீங்களே பாருங்க. 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல உலகளாவிய தமிழர்கள் அப்படின்ற சாப்டர் எடுத்துட்டுங்க. அதுல line by line notes ready பண்ணியிருக்கேன். பர்டிகுலரா இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒவ்வொரு சப்டைட்டிலுக்கு நடுவில் இடையில ப்ரீவியஸ் இயர் என்னெல்லாம் கேட்டிருக்கானோ அதெல்லாம் கூடவே வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் அந்த டாபிக் படிக்கும் போதே ரொம்ப ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். கண்டிப்பாக டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் முதல்ல நான் எவிடன்ஸ் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு வீடியோ எண்டில் சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், 2022 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே இந்த பாடல் வரி எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். ஆன்சர் புறம்பொருள் வெண்பா மாலை. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல உலகளாவிய தமிழர்கள் அப்படின்ற சாப்டர்ல ஃபர்ஸ்ட் லைனே அதாங்க கொடுத்து வச்சிருப்பான். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. 2019லயே புக்கு மாறிடுச்சு. ஓகேவா? 2022ல நடந்த குரூப் 2ல இங்கிருந்து கேட்டிருக்கான். இந்த ஒரு குரூப்பை மட்டும் எவிடன்ஸ் மட்டும் நான் சொல்ல, இன்னும் நிறைய இருக்குது, சொல்றேன் வாங்க. இப்போ அதுக்கு அடுத்ததா பார்த்தா இதே கேள்வி 2019 குரூப் 8ல கேட்டிருப்பான். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் 2022 குரூப் 2லையும் கேட்டிருப்பாங்க. இதுல வந்து 2013 குரூப் 8ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாந்தர் மனிதன் தோன்றிய இடம் எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. லெமோரியா, குமரிகாண்டம். இது அடுத்த லைனுங்க. ஸோ இந்த ரெண்டு லைனுமே ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டு முடிச்சாச்சு. ஸோ அப்படி பார்த்தா ஒன்று இந்த ரெண்டு லைன்ல கொஸ்டின் டைரக்டாக தான் கேட்கணும், இல்லைன்னா கேட்காம விட்டுடணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்ததா தமிழரின் பரவல்னு ஒரு சப்டைட்டில் கொடுத்துருப்பாங்க. இதுல 2013 VO எக்ஸாம்ல கேட்டிருப்பான். உலகெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு. அதுக்கு ஆன்சர் வந்து இதோ பாருங்க, ஏறத்தாழ 154 நாடுகள் அப்படின்னு இது உங்க புக்கில் இருக்குது. அதை அப்படியே நான் ரெட் கலர்ல கொடுத்து வச்சிருக்கேன். ஆன்சர் 154. சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழர் புலம்பெயர காரணம் அப்படின்னு ஒரு சப்டைட்டில் இருக்குங்க. ரொம்ப முக்கியம். மொத்தமா ஒரு 4 லைன் தான் இருக்கு. சரிங்களா? இந்த 4 லைன்ல எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2017 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழர் புலம்பெயர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு வணிகம், வேலை வாய்ப்பு. இது அப்படியே ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கும் பாருங்க. இது பாருங்க. ஸோ வணிகம், வேலை வாய்ப்பு ஆகிய காரணங்களால் தான் தமிழர்கள் அயல்நாட்டுக்கு சென்றனர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா எவிடன்ஸ் 2. என்ன எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். திறக்கடல் ஓடி திரவியம் தேடு என்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் ஔவையார். இதே கேள்வி 2016 குரூப் 4லையும் கேட்டிருப்பான். ஸோ இது வந்து பார்த்தா அடுத்த லைன் எடுத்து பார்த்தாவே இருக்கும். ஸோ பாருங்க, ரெண்டாவது லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கொடுத்துருப்பான். சூப்பர். செகண்ட் எவிடன்ஸ் புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது எங்க பாருங்க, 2017 குரூப் 2ல 2 கேள்வி ஒரே பேராகிராஃப்ல கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? சாதுவான் வணிகம் செய்து, இந்த சாதுவான் வணிகம் அப்படின்றது எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா மணிமேகலை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லைன் பாருங்க, அழகா இங்க first line 17 group 2, second line 2023 group 3A, third line 2017 group 2. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரெண்டு லைன்ல கேட்டா உண்டு, இல்லைன்னா இந்த கேள்வியை திருப்பி கேட்டுருவோம். ஸோ டைரக்ட் கொஸ்டின். சரிங்களா? அடுத்தது இது பார்க்கலாம். அடுத்தது இதே மாதிரி பாருங்க, இருக்கிற சப்டைட்டில் ஃபுல்லாக கொடுத்து வச்சிருப்பேன். அடுத்த எவிடன்ஸுங்க, மூணாவது எவிடன்ஸ் காட்டுறேன். ஏன்னா இப்போ இந்த திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு கூட புது புக்கில் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க, பட் இதை சொல்லவே முடியாது. இது தேர்ட் எவிடன்ஸ். தேர்ட் எவிடன்ஸ் என்னன்னா 2022 குரூப் 8 எக்ஸாமுங்க. அதுல உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களிலும் ஈடுபட்டு வந்தனர். எதை காட்டுகிறது இது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு மொழி பற்றை அப்படின்னு கொடுத்துருப்பான். 100% இங்க மட்டும்தாங்க இருக்குது, வேற எங்கேயுமே இருக்காது. இதோ இருக்கு பாருங்க, அதை நான் ரெட்ல ஹைலைட் பண்ணியே, சாரி ரெட் கலர்லயே கொடுத்து வச்சிருக்கேன். தெளிவா புரியுதுங்களா? மூணாவது எவிடன்ஸ் காட்டிட்டேன். அதுக்கு அடுத்த கேள்விங்க. அதுக்கு அடுத்தது இதை பாருங்க, தமிழ் ஆட்சி மொழி அப்படின்னு கொடுத்துருக்கான் சப்டைட்டில். இதுல 2022 குரூப் 4, இது நாலாவது எவிடன்ஸுங்க. 2022 குரூப் 4 வந்து கூடவே 2018 குரூப் 2, இந்த ரெண்டு எக்ஸாமு 2013 VAO, 3 எக்ஸாம்லையுமே ஒரே கேள்விதான் கேட்டிருக்கான். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. இது பாருங்க, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாவில் தமிழ் ஆட்சி மொழியாக திகழ்கிறது அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த லைனை தான் கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து நாலாவது எவிடன்ஸ் காட்டிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிற சப்டைட்டிலாம் இருக்குது, யாதும் ஊரே யாவரும் கேள்விலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல இருக்குது புறநானூறு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு எவிடன்ஸ் வந்து இது வந்து 2017 குரூப் 2ல கேட்டிருக்காங்க.
இந்தியாவில் மட்டுமல்லாம டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்கள் தமிழரை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க படிச்சுங்க. இதுக்கு ஆன்சர் சிங்கப்பூர், மொரிஷியா. இதை பாருங்க, சிங்கப்பூர், மொரிஷியா ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர் வந்து தமிழரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைரக்டா அப்படியே கொஸ்டின் 2017 குரூப் 2. இதுல என்ன ஆச்சரியம்னா 2017 குரூப் 2ல 3 கேள்வி இந்த சாப்டர்ல இருந்து கேட்டிருக்கோம். சரிங்களா? 18 குரூப் 2ல ஒரு கேள்வி, 22 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் இதே கேள்வி தான் இந்த சிங்கப்பூர் மொரீஷியா வந்து 2019 குரூப் 3A எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இது ஒரு எவிடன்ஸாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா இது இந்த எக்ஸாம் நடக்கும் போது கூட புக்கு மாறிடுச்சு, புது புக்கு வந்துடுச்சு. சரிங்களா? பட் இருந்தாலும் அது 2019ன்றதால அதை நம்ம பெருசாக சொல்ல முடியாது. பட் இதுவும் ஒரு எவிடன்ஸ். ஓகேங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நான் ஓவராலாக இந்த நோட்ஸ் வந்து 5 பக்கம் தாங்க. ஆக்சுவலி பார்த்தோன்னா ஒரு 4 பக்கம் தான் நோட்ஸு. ஒரு பக்கத்துக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். 4 பக்கம் படித்தா ஒரு கேள்வி கன்ஃபார்மும் ஒரு டாப்பிக்கும் கம்ப்ளீட்னா சூப்பர்ல. ரைட்டு. இதில் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பு என்ன அப்படின்னு நான் சொல்லலை இல்லையா? முதல்ல நான் அந்த தலைப்பு சொல்லிட்டு உள்ளார வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 15வது நோட்ஸ் வந்தாச்சு. ஸோ இது என்ன தலைப்புன்னு பார்த்தா நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 பகுதியாக பிரித்து 52 தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் 15வது தலைப்பா உலகளாவிய தமிழர்களின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்புக்கு வேர் டு ஸ்டடின்னு பார்த்தா புது புக்கில் இருக்குது, அதில் இருக்குதுன்னு நிறைய பேர் நிறைய இன்ஸ்டியூட்லாம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்ம அனலைஸ் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா அவன் பழைய புக்லேருந்து தான் கேட்டுட்டு இருக்கான். சரிங்களா? அதுவும் 9th புக்கில் இருக்கிறதால பழைய புக்லேருந்து தான் கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு நான் எவிடன்ஸ் வந்து 5 எவிடன்ஸ் காட்டி முடிச்சிட்டேன். அப்புறம் உங்கள் விருப்பம், நம்பிக்கைலாம் நீங்கள் எது வேணாலும் படிச்சிங்க. ஆனால் இதை மெயினாக படித்து முடிச்சிருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை தாண்டி உங்களை படிக்க வேணாம்னு நான் சொல்ல, அது உங்கள் விருப்பம். பட் இதை படிக்காமல் வேற ஒன்று படிக்கிறது வேஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? புரிஞ்சிச்சா? ரைட்டுப்பா. இப்போ அனலைசிங் வந்துடுவோம். அதாவது கடந்த 10 வருஷம் குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா 17, 18, 22 கடைசி 3 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பில் 1 அல்லது 3 வரைக்கும் கேட்குறாங்க. 2017 குரூப் 2ல 3 கேள்வி, அப்புறம் 18, 22ல ஒவ்வொரு கேள்வி. 3 வருஷம் கண்டினியூவாக 3 கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்கான். அதுக்கு பின்னாடி கேட்கலங்க. சரிங்களா? ஓகே. அப்போ கடைசி 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்த எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்ததா இப்போ நமக்கு சிலபஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க 2022ல. கரெக்டுங்களா? சில தலைப்புகள் சேர்த்தாங்க, சில தலைப்புகள் நீக்கிட்டாங்க. புத்தகம் 2019லயே மாறிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த 2022ல அந்த சிலபஸ் மாறினதுக்கு அப்புறம் நடந்த கொஷின் பேப்பர்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா அதில் 14 குரூப் 4 இப்போ நடந்த எக்ஸாம்ல கேட்கலங்க. சரி விட்டுருங்க. அடுத்தது 23 குரூப் 3Aல ஒரு கேள்வி நம்ம காமிச்சிட்டோம். 22 குரூப் 4ல ஒரு கேள்வி, அதையும் காமிச்சாச்சு. 22 குரூப் 2ல ஒரு கேள்வி, அதையும் முதல்ல பார்த்துட்டோம். 22 குரூப் 8ல ஒரு கேள்வி. மொத்தம் 5 எக்ஸாம் நடந்திருக்குங்க சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம். அதில் 4 எக்ஸாம்ல பழைய புக்ல இருந்து கேட்டிருக்கான். இதுவே ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ். புரியுதுங்களா? அப்போ கேட்டா பழைய புக்கில் கேட்கணும், இல்லைன்னா கேட்காம விட்டுறணும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கரெக்டுங்களா? அது பாருங்க, அந்த கொஸ்டின்ஸ்லாம் கூட கீழே கொடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த நோட்ஸ் ஃப்ரீ தான், எப்படி டவுன்லோட் பண்ணுறோம்னு சொல்லிடுறேன். பட் நம்ம வந்து இதுக்கு இந்த நோட்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்லாமல் கூடவே வந்து ஆன்லைன் டெஸ்ட் இதுக்கு ரிலேட்டடாக குரூப் 2 தரத்தில் வச்சுட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட்லாம் என்னால் அட்டன் பண்ண முடியாது சார், அந்த டெஸ்ட் கொஸ்டினும் எனக்கு பிடிஎஃபாக கொடுங்க அப்படின்னா நல்லா புரியுதா பாருங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு, ஃப்ரீ நோட்ஸு, இந்த ரெண்டுமே எனக்கு வேணாம். நான் வந்து என்னை வந்து எனக்குன்னு தனியாக நீங்கள் எனக்கு நோட்ஸும் அந்த டெஸ்ட் கொஸ்டினும் பிடிஎஃபாக கொடுங்க அப்படின்னா அந்த ஒர்க் செய்கிறவங்களுக்காக நம்ம 101 ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பகுதி ஈக்கு 21 தலைப்புக்கு. சரிங்களா? ஸோ இது வேணும்னா இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு நீங்கள் அந்த பேமெண்ட் டீட்டெயிலை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம 15 நோட்ஸ் வரைக்கும் கொடுத்தாச்சு, மீதி இன்னும் ஒரு 5 நோட்ஸ் தான் இருக்குது, கொடுத்து முடிச்சிடலாம். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்று இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். இது எனக்கு இதுவும் தெரியல சார் அப்படின்னா நீங்கள் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. 2 நாளைக்கு அப்புறம் நான் இந்த PDF, இந்த இப்போ பார்க்குறீங்களா, இந்த PDF உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்ருவேன். நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்பயே வேணும்னா வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணுங்க. இல்லை நான் ஒரு 2 நாள் போது டவுன்லோட் பண்ணிக்கிறேன்னா டெலகிராம் குரூப்புக்கு வந்துருங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சிங்களா? ஸோ அடுத்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் சந்திக்கலாம். உடனே எக்ஸாம் வந்து 25 நாள் தான் இருக்குது, என்ன நீ ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தவறு. நீங்கள் நம்ம சிலபஸ் எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் 52 தலைப்பு, அதில் பகுதி அதாவது சி, அதாவது பகுதி என்னதுங்க இ, ஆமாம், தமிழ் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 21 தலைப்பு வள வளன்னு இருக்கும். நீங்களே சிலபஸில் பாருங்க, மற்ற டாபிக் கூட அதிகமான தலைப்பு இதில் இருக்கும். அதனால தான் இது ஸ்லோவாக போகுது. இதே நம்ம இதை முடிச்சிட்டோம்னு வச்சுங்க. அடுத்தது இலக்கியம் எடுத்துக்கிட்டா 10 தலைப்பு, 10 தலைப்புக்கு 5 நாள் போதும், 5 நோட்ஸ் தான் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இலக்கணத்துக்கு வந்து ப்ராக்டிக்ஸ் தான். ஒவ்வொன்றிலையும் நம்ம 100 100 கொஷின், ஒரு நாளைக்கு 100 கொஷின்னா கூட அழகாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு நாளைக்கு ஒரு தலைப்புக்கு 100 கொஷின், ஒரு நாளைக்கு 3 தலைப்பு 300 கொஷின் சும்மா டச் டச்னு அடிச்சு பார்க்கலாம். இப்போ பிரித்து எழுதி கொடுக்குறோன்னு வச்சுங்க 100 கொஷினை, அந்த 100 கொஷின் அடிச்சு பார்க்க ஒரு மணி நேரம் ஆக போகுது. நீங்களே யோசித்து பாருங்கள். ஏதாவது சின்ன சின்ன கொஷின்ஸ் தான் நமக்கு டிஃபிகலாக இருக்கும், மற்றதெல்லாம் ஈஸியாக போட்டுருவோம். எதிரி சொல் அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 3 தலைப்பு நவுத்து போனாலும் அழகாக முடிச்சிடலாம். சரிங்களா? பிரச்சனையே இல்லை. ஸோ இன்னும் நமக்கு வந்து இந்த 2 நாளில் இந்த பகுதி சிஏ முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டே ரெண்டு வீடியோ போட்டோன்னா ஃபினிஷ். சரிங்களா? சரிப்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.